அது தமிழர்களுடைய பண்பாட்டிலே ஊர்னது. இது இந்த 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 தீர்மானத்தில் சொல்லாமல் இருந்திருந்தாலுமே அது தொடரத்தான் போகுது.
அது
ஒரு சமூகமாக, தமிழ் சமூகமாக சேர்ந்து அந்த விழாவை கொண்டாடுறது மாதிரி பண்ணணும்.
ம்.
அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைகிறதுக்காக இந்த ஆன்மீக விழாவில் அவங்களுக்காக, இறந்தவர்களுக்காகவும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காகவும் ஒரு மனதார ஒரு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
இல்ல. இரங்கல் தீர்மானம். ம். ம்.
அதில் அரசியல் இருந்திருக்காது.
ம். ம்.
மலைகளை பற்றி பேசும்போது இந்த இயற்கை ஆன்மீகம் அதை பற்றி பேச வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம்.
ம்.
வரக்கூடிய அந்த ஓட்டு நம்மகிட்ட இருந்து வெளியில போயிடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு பயம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்கு. அதனாலேயே இந்த அறநிலையத்துறையினுடைய செயல்பாடு குத்தம் சொல்றது மாதிரி இல்லை. அவள எங்க இந்த மாதிரி கோவில் ஒரு தனியா இந்த மாதிரி தனி அமைப்புகள்கிட்ட போயிட்டா சிறப்பாக செய்ய இருக்கும் அப்படின்றதுக்கு எங்க உத்தரவாதம் இருக்கு? ஒரு உதாரணம் சொல்லுங்க. முருகபக்தின்றது ஒன்றும் பெரிய இன்னைக்கு நேற்று இவங்க கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாதுங்க.
ம்.
காலங்காலமா தமிழ்நாட்டுல முருகனை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்குன்னா, அதை நான் சொன்னேன் இல்லையா, பல இதையும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அந்த காம்பினேஷன்ஸ் ஏதாவது ஒன்று கிளிக் ஆயிடாதா அப்படின்ட்டு.
ம். ம். கிளிக் ஆயிரும். ஆ.
சதோமா சத்கமயா தமசோமா ஜோதிர்கமயா மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
இப்ப நம்ம டீம் People Studies team வந்து மதுரையில ஆய்வுக்கு போயிருந்தாங்கல்ல, முருகன் மாநாடு வேற நடந்திருக்குது, அங்கேயும் போயிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரிப்போர்ட் வந்துருச்சா?
இல்லை, நம்ம டீமை மக்கள் ஆய்வுலேருந்து தொடர் ஆய்வை நம்ம மேற்கொண்டுக்கிட்டு வர்றோம். தமிழ்நாடு முழுக்கவே அந்த ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்குது. பல குழுக்களாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். மதுரையில் ஒரு ஆய்வுக்குழு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஆய்வுக்குழு இப்போ மாநாடு நடந்ததுனால அந்த மாநாட்டையும் போய் ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க. அதை பற்றி விரிவாக நம்ம இன்னொரு காணொலியில் நம்ம பேசுவோம். இப்போ முதல்ல இதை பற்றி பேசிடலாமே. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட அந்த 6 தீர்மானங்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றி நம்ம முதல்ல பேசிடலாமே.
தீர்மானங்கள். ம். சரி. இப்போ முதல் தீர்மானம் என்னன்னா, திருவண்ணாமலையில கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏத்துற மாதிரி இங்க திருப்பரங்குன்றத்துலயும் அந்த குன்றின் மேல வந்து தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத அவங்களுடைய முதல் தீர்மானமா நிறைவேற்றிருக்கிறாங்க.
அதாவது திருப்பரங்குன்றத்து மேலே தீபம் ஏற்றுறதுன்றது அது முதல்ல எதுக்காக நிறுத்தினாங்க அப்படின்றது இப்போ பார்க்கணும்.
ம்.
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, பண்பாட்டு ரீதியான காரணம் இருக்கா, சட்ட ரீதியான காரணம் இருக்கா, என்னன்றது காரணங்கள் நமக்கு அது அதை அதை ஸ்டடி பண்ணிட்டு அதை ஒட்டி ஒரு முடிவு எடுக்கணும்.
ம். ம்.
என்ன நம்மளை பொறுத்த மட்டும் இல்லை, குன்றின் மேலே விளக்கு ஏற்றுறது நல்ல விஷயம்தான்.
ம்.
அது அந்த திருவண்ணாமலையில் ஏற்றுறது மாதிரி திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை, எல்லா மலையிலையுமே இது விளக்கு ஏற்றலாம், தீபம் ஏற்றலாம்.
ம்.
ஒளி ஏற்றுறது நல்ல பழக்கம் தானே. இப்போ ஏன்னா கார்த்திகை மாதம் வரும்போது கார்த்திகையில் எல்லா வீடுகள்லையுமே விளக்கு ஏற்றுறோம். பெரிய கார்த்திகை வரும்போது அதை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம்.
சிவப்பம். ம்.
இப்போ அதனால அதனுடைய ஒரு அம்சம் இது கோவில் மேலே அந்த குன்றின் மேலே ஒளி ஏற்றுறது அது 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 நல்ல விஷயம்தான், அது செய்யலாம்.
சரிப்பா, அடுத்து
ஆனா அதுக்கு பின்னாடி என்ன காரணம், இதை நிறுத்தினதுக்கு என்ன காரணம்ன்றதை அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். அதுக்கு ஏற்ற அப்புறம் சட்ட ரீதியாக அதுல சிக்கல் வராம எல்லாரும் அதுல சம்பந்தப்பட்ட எல்லாரும் ஒரு சுமூகமா சேர்ந்து ஒரு சமூகமா தமிழ் சமூகமா சேர்ந்து அந்த விழாவை கொண்டாடுறது மாதிரி பண்ணணும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த பகல்காம் தாக்குதல், அப்புறம் ஆபரேஷன் சிந்தூர், இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு மத்திய அரசு சிறப்பாக நடவடிக்கை எடுத்துச்சு, அதுக்காக நன்றி அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
சரி, இது முருகன் மாநாட்டில் இதை சொல்லியிருக்கணுன்ற தேவை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது என்ன எதிர்கட்சிகள் எல்லாமே இப்போ சொல்றாங்க இல்லையா, இதை அரசியல் படுத்திருக்கிறாங்க, முருகன் அரசியல் படுத்துறாங்க அப்படின்னு சொல்றது, அதுக்கு இதுக்கு இந்த மாதிரியான தீர்மானம் இடம் கொடுத்துருச்சோ அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. இது அந்த பஹல்காம் தாக்குதல், அது அப்புறம் அது தொடர்ந்து வந்து அந்த சிந்தூர் ஆப்ரேஷன், அந்த போர் நடவடிக்கை அப்படின்றது, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கிறோம். நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக இந்தியா ஒரு முடிவெடுத்து அது ஸ்விஃப்டாக விரைவாக உடனுக்குடன் அதற்கு எதிர்வினை ஆற்றி இருக்குது. அதை நம்ம பாராட்டி இருக்கிறோம். ஆனால் இந்த எதிர்வினை ஆற்றினது ஒரு முற்றுப்பெறாமல் போயிருக்குதோ அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்றைக்கு வரைக்குமே அந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சுன்னு டிக்ளேர் பண்ணிட்டோம். அப்படி இருந்துமே அந்த தாக்குதலில் ஈடுபட்ட அந்த அப்பாவிகளை சுட்டு கொன்னாங்க இல்லையா, அந்த அந்த தீவிரவாதிகள் அந்த 4 பேரை இன்னும் பிடிக்கல அப்படின்றதான் நமக்கு தெரிந்த தகவல். அதனால அது இன்னும் முழுமை பெறாம தான் இருக்கு. அதனால அவசரப்பட்டு இதை அரசியல் படுத்துறது மாதிரி இந்த ஒரு தீர்மானத்தை இந்த மாநாட்டில், முருகன் மாநாட்டில் அதை சொல்லியிருக்கணுமா அப்படின்ற கேள்வி வருது. என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, இப்போ நடந்தது இல்லையா இந்த விமான விபத்து, அதுல அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க.
ஆமா,
அது பெரிய ட்ராஜடி. இப்போ முருகன்ட்ட அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைகிறதுக்காக இந்த ஆன்மீக விழாவில் அவங்களுக்காக, இறந்தவர்களுக்காகவும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காகவும் ஒரு மனதார ஒரு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
இரங்கல் தீர்மானம்,
அதுல அரசியல் இருந்திருக்காது, அதுல மனிதாபிமானம் இருந்திருக்கும், கருணை இருந்திருக்கும், நல் உறவு அது இருந்திருக்கும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து குன்று முருகனுக்கு தான் சொந்தம், அதனால மலைகளை வந்து பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
அது ரொம்ப நல்லதுங்க. குன்று திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை, எல்லா குன்றுகளும் முருகன் இருக்கக்கூடிய அந்த 6 படை வீடுகள் மட்டும் இல்லை, எல்லா குன்றுகளுமே முருகன் இருக்கிற சாமி இருக்கக்கூடியது தான். மலையவே திருவண்ணாமலை மலையவே சாமின்னு நம்ம சொல்றோம் தமிழ் பண்பாட்டில். இப்போ அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகள் மட்டும் முருகனுக்கு சொந்தம் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மலைகளும் முருகனுக்கு சொந்தம் தான். அதனால இதை ஒரு ஆன்மீக பார்வையோட நம்ம மலைகளை பார்க்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு முக்கியமாக இந்த சுற்றுச்சூழல் சீர்கேடுகள், கிளைமேட் சேஞ்ச், அந்த காலநிலை மாற்றம், அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் மனித சமுதாயத்தை போட்டு அமுக்க ஆரம்பிச்சிருக்கு.
இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இந்த மலைகள் எல்லாத்தையும் ஒரு ஆன்மீக பார்வையில பார்க்கிறது இருக்குது பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இன்னைக்கு மலைகளை பற்றி பேசும்போது இந்த இயற்கை ஆன்மீகம் அதை பற்றி பேச வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். இப்ப அதனால இங்க மலைகளை சுரண்டுவது, மலை வளங்களை அழிக்கிறது, அது அப்புறம் மலை வளங்களை சுரண்டணும், அதை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த தாதுக்களை, மினரல்ஸை வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக அங்க மலையில் இருக்கக்கூடிய மலைகளை காத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் அவங்கள அங்கிருந்து துரத்தி அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நம்ம நாட்டிலையும் சரி மற்ற நாடுகள்லையும் நடந்துகிட்டு இருக்கு.
கொள்ளையடிக்கிறது.
இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது மாதிரி இருக்கும் இந்த முருக மலை வழிபாடு அப்படின்றது.
வழிபடை.
நல்ல நல்ல தீர்மானம். இந்த தீர்மானம் வெறுமனே இந்த முருகன் இருக்கிற மலைகளுக்கு மட்டும் இல்லாம, குன்றுகளுக்கு மட்டும் இல்லாம எல்லா மலைக்குமே இதை அப்ளை பண்ண முடிஞ்சது அப்படின்னா அந்த ஆன்மீகம் ஒரு சிறந்த ஒரு இன்டர்நேஷ்னல் அவுட்லுக்கோடு இருக்கக்கூடிய காஸ்மிக் ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதாவது அனைத்து இந்த பிரபஞ்சத்தையும் தழுவிய, இயற்கையை தழுவிய ஒரு ஆன்மீகமாக இருக்கும்.
அடுத்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா, இந்த அறநிலையத்துறை வசமுள்ள கோயில்களை வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பிடம் வந்து ஒப்படைக்கணும், அறநிலையத்துறை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ஆமா, இது வந்து அந்த இந்து தீவிர இந்து அமைப்புகளுடைய கோரிக்கையா முன்வைக்கப்பட்டுட்டு வருது. நம்ம ஒரு நடுநிலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த திமுக அரசு மேல நமக்கு பல விமர்சனங்கள் இருக்கு. நம்ம பல காணொலிகள்ல அதை பத்தி பேசியிருக்கிறோம். இந்த அறநிலையத்துறையினுடைய செயல்பாடு இந்த திமுக ஆட்சியில அது இந்து சமய அந்த அமைப்புகளுடைய கையில இந்த கோவில்கள்லாம் இருந்தா என்ன செய்திருப்பாங்களோ அதை விட சிறப்பாக இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னா ஒரு பயம் இருக்கு, நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்றது. கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதை விட இந்த இந்துக்களுடைய ஓட்டு போலரைஸ் ஆயிடக்கூடாது, பிரிஞ்சு போயிடக்கூடாது, நம்ம ஏற்கனவே வரக்கூடிய அந்த ஓட்டு நம்மகிட்ட இருந்து வெளியில போயிடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு பயம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்கு.
பிரிஞ்சிடக்கூடாது.
அதனாலேயே இந்த அறநிலையத்துறையினுடைய செயல்பாடு குத்தம் சொல்றது மாதிரி இல்லை. இப்ப இதே மாதிரி இந்த அறநிலையத்துறை செயல்படும் அப்படின்னா, செயல்பட முடியுது, இப்ப 4 வருஷம் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இதை இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு ஒரு ஒரு உந்து விசையாகத்தான் இந்த அமைப்புகள்லாம் இருக்கணுமே தவிர, இதை அமைப்புகள்கிட்ட போன உடனே அது என்னென்ன எப்படி சிறப்பாக இருக்கும், அதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? இந்தியாவில் எங்க இந்த மாதிரி கோவில் ஒரு தனியா இந்த மாதிரி தனி அமைப்புகள்கிட்ட போயிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்கு எங்க உத்தரவாதம் இருக்கு? ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்ப்போம்.
எதுவும் இல்லை.
இல்லை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த அமைப்புல தமிழ்நாட்டுல இந்த கோவில்கள் முன்னாடி இருந்ததை விட சிறப்பாக இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. அதாவது எல்லா கோவில்களும் புனரமைக்கப்பட்டுருச்சு அப்படின்றதெல்லாம் இல்லை, இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு. அதை செய்ய வைக்கிறதுக்கு இந்த அமைப்புகள்லாம் நிர்பந்தம் கொடுக்கலாம், அழுத்தம் கொடுக்கலாம். அதை செய்யறது தான் சரியான செயலாக இருக்கும், ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப அடுத்த தீர்மானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டுக்காக வரக்கூடியவங்களை வந்து தேர்தல் நேரத்துல மட்டும் இந்துக்கள்கிட்ட வரக்கூடியவங்களை வந்து நம்ம விரட்டி அடிக்கணும். அதாவது தேர்தலை வந்து ஒன்றாக சேர்ந்து நம்ம வந்து ஓட்டு வங்கியை வந்து நிரூபித்து காமிக்கணும், இந்துக்களோட ஓட்டு வங்கியை அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ஆமா, இது பாவம் ரொம்ப டெஸ்பரேட்டா ட்ரை பண்றாங்க. இந்துக்களாக இருந்து தான் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. இந்துக்களாக இருந்து, அதாவது இந்து மத உணர்வுல எந்த ஒரு குறையுமே வைக்காம காலையில போய் சாமியை கும்பிட்டுட்டு வரிசையில நின்று வாக்குச்சாவடியில நின்று அதிமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுறாங்க. கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுறவங்களே அவங்கெல்லாம் கம்யூனிசம் வந்து கடவுள் மறுப்பு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கம்யூனிஸ்டுகள் இல்லை, ஆனால் பெரும்பான்மையான கம்யூனிஸ்டுகள் கடவுள் மறுப்பு கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. இந்த திராவிடர் அவங்களும் கடவுள் மறுப்பு கொள்கை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல நிறைய பித்தலாட்டங்கள் இருக்கு. சரி, அந்த விஷயத்துக்குள்ள இப்போதைக்கு போக வேண்டாம், விட்டுருவோம். அதனால கடவுளை நம்பக்கூடிய இந்துக்கள், நல்ல இந்துக்கள், பக்திமான்கள், அவங்களே இந்த இவங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்களா பாஜக RSS, அது பாஜக அல்லாத இந்து முன்னணியின் சப்போர்ட் இருக்க இல்லாத இந்து முன்னணி எதிர்க்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கே ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ் ஆன்மீகம் இது இந்து ஆன்மீகம்ன்றதை விட ஒரு தமிழ், இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கலவை. இந்த இது உண்மையான இந்து மதம் அதைத்தான் செய்யுது. அது எப்படின்னா, இந்து மதத்துல கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுமே இருக்க முடியும் இந்துக்களா. இந்து மதம் அப்படி எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது, அரவணைச்சுக்கிறது. அந்த தத்துவம் பார்த்தோம்னா தெரியும். இந்து அந்த தத்துவங்களை பார்க்கும்போது அந்த த philosophy, Indian philosophy, அதை நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறதுனால இதை நான் துணிஞ்சு சொல்ல முடியும். அதில் இந்து மதம் அப்படின்றது பல மதங்களினுடைய, சிறு மதங்களினுடைய, கிளை மதங்களினுடைய ஒரு கூட்டாக இருக்கு, ஒரு கலவை, அது ஒரு நல்லிணக்கம் இருக்கு. அந்த நல்லிணக்கத்தை நம்ம இங்க அந்த இங்க நம்ம நாட்டுல அந்த அரசியல்ல பின்பற்றணும்னா அதுவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அரசியலுமே ஆன்மீகமயமாயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு நேரட்டிவை செட் பண்ணி மக்களை போலரைஸ் பண்ண பார்க்கறது, இந்து நீ அப்படியே ஒதுங்கி வந்துரு அப்படின்னா எங்க போக முடியும்? என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? எதுக்கு அந்த மாதிரி செய்யணும்? அது அவசியம் இல்லாததுன்னு நினைக்கிறேன். அதற்கு தமிழக மக்கள் அவ்வளவு ஈஸியா உடன்பட மாட்டாங்க. அது வெறிய தூண்டி விடுறது வந்து வேலைக்காகாது.
இப்ப அடுத்து ஆறாவதா நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் என்னன்னா, மாதந்தோறும் சஷ்டி நாள்ல வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாடணும். அதாவது முருகனோட புகைப்படத்தை வச்சோ இல்ல கோயில்கள்ல போயிட்டோ வந்து வழிபடணும் அப்படிங்கிறது ஆறாவது தீர்மானமா நிறைவேற்றிருக்கிறாங்க.
அதான் இந்த தீர்மானமே கூட பாருங்க, இன்னொரு ஒரு நேரட்டிவை செட் பண்ற இந்துக்கள் அப்படின்ற அவங்கள அந்த மத ரீதியா வழிபாட்டு ரீதியா அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கடைசி அரசியல்ல கொண்டு வந்து அவங்கள இந்துக்களாக இருந்து நம்ம இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும், அதுக்கு இந்த இந்து விரோதி சக்திகள் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு அங்க போய் நிக்குது.
கொண்டு வந்து ம். ம். ம்.
ஆனா அந்த மாதிரி போக வேண்டிய, அப்படி பார்க்க வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த முருகபக்தின்றது ஒன்றும் பெரிய இன்னைக்கு நேற்று இவங்க கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாதுங்க.
ம்.
காலங்காலமா தமிழ்நாட்டுல முருகனை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் கும்பிடுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை, நம்பர் 1 கடவுள் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், முருகன்.
முருகன். ம்.
அதுக்கப்புறம் தான் சிவன் வர்றாரு, அதுக்கப்புறம் ராமர் வர்றாரு, விஷ்ணு வர்றாரு, கோவிந்தன் வர்றாரு. இவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் தான்.
ம்.
முருகன் தான் தனிப்பெரும் கடவுள், தமிழர்களுடைய கடவுள், தமிழ் நிலத்தினுடைய கடவுளாக இருக்கிறாரு.
ம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க சொல்லித்தான் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே பல குடும்பங்கள்ல, தமிழ் குடும்பங்கள்ல இந்த மாதந்தோறும் அந்த கந்த சஷ்டி போடுறது சில குடும்பங்கள்லாம் டெய்லியே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, காலையில எந்திரிச்சோடனே போட்டு விட்டு கேக்குறாங்க.
ஆமா ஆமா, கந்த சஷ்டி கவசம் பாட்டு கேட்குறாங்க. அது ஒரு நல்ல மனசுக்கு ஆறுதல் தரக்கூடியதாக இருக்குது. நானுமே பல சமயங்கள்ல அதை கேட்கறது உண்டு. அது வந்து ஒரு ஒரு உடல் நலம். அது ஆக்சுவலாக அந்த கந்த சஷ்டி கவசம் நீங்கள் அந்த பாட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது முழு உடல் நலத்திற்கு, ஒருங்கிணைந்த உடல் நலம், அதற்கான வேண்டுதல் தான் அது.
ம். ம்.
அது நல்ல பாடல், அது எல்லாருமே பாடலாம். இது மதம்னு மட்டும் இல்லைங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுமே கந்த சஷ்டி கவசம் நீங்க நம்ம பாடலாம். அதில் அது வந்து ஒரு பொதுவான ஆன்மீகம். அதாவது இது இந்த மதங்களை கடந்த ஒரு ஆன்மீகம். இன்றைய சூழ்நிலையில உடலை உன்னதமாக கருதக்கூடிய ஒரு ஆன்மீகம்.
இந்த 6 தீர்மானங்கள் வந்து வரக்கூடிய தேர்தலில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் பாஜகவிற்கு?
ஆமா, இதுல வந்து டெஸ்பரேட்டா நான் சொன்னேன் இல்லையா, டெஸ்பரேட்டா அவங்க இந்த பாஜகவினுடைய துணை அமைப்புகளாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி மாதிரியான அமைப்புகள் அவங்க எல்லாருமே எப்படியாவது இந்த தமிழ்நாட்டுல வாக்கு வங்கியில பிளவு ஏற்படுத்திடணும், போலரைஸ் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாங்க.
ம். ம்.
மத அடிப்படையில போலரைஸ் பண்ணணும்னு பாக்குறாங்க. ஆனா இதே இதுல நம்ம அமித்ஷா அவர் ஒரு காணொலி, நம்ம போன காணொலியில அதை பத்தி பேசியிருக்கிறோம். பாஜக மதத்தை மட்டும் கையில எடுக்கல, ஜாதியையும் கையில எடுத்திருக்கு.
ம். ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த, அதாவது பாஜகவினுடைய இன்னைக்கு தலைவராக போட்டிருக்கக்கூடிய அந்த அவருடைய பின்னணி என்ன, அப்புறம் யார் யாரெல்லாம் என்ன கால்குலேஷன்ஸ் அந்த இதுல மேல் மட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவாகவே பேசியிருக்கிறோம்.
ம். ம்.
அதில் மதத்தை மட்டும் இல்லை, ஜாதியையும் அவங்க கையில் எடுத்து தான் வேலை செய்கிறாங்க.
அமித்ஷாவை பொறுத்த மட்டும் அவர் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல கில்லாடி அப்படின்னு நம்ம சொல்றாங்க. தமிழ்நாட்டில் அவர் இன்னும் தடுமாறிக்கிட்டு தான் இருக்கிறார். பலவிதமான காம்பினேஷன்ஸ், பெர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன் அதெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு அம்சம்தான் இந்த முருகன் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்கள்.
தீர்மானம்.
இந்த தீர்மானம் ஒரு நெடிய ஒரு பிளான் இருக்கு அவங்களுக்கு.
ம்.
அந்த பிளான் எப்படின்னா, அதை நான் சொன்னேன் இல்லையா, பல இதையும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அந்த காம்பினேஷன்ஸ் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிடாதா அப்படின்ட்டு அதுல ஒரு முயற்சி.
ம். ம். கிளிக் ஆயிரும்.
ஆனால் இது இந்த மத ரீதியாக போலரைஸ் ஆகுறது பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த வரப்போகிற தேர்தலில் கை கொடுக்காது.
ம். ம்.
ஆனால் அதுக்கு அடுத்த அடுத்த கட்டங்களில் வரும்போது இது வேற வேற இப்போ ஒரு far reaching consequences will be there.
ம்.
அது இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் பெரிய அளவில் உங்களுக்கு பலன் இருக்காது. முருகனை பற்றி நம்ம பேசுவோம், முருகன் மாநாடு. அதனால இந்த இதுல பாவலர் அறிவுமதி தமிழ் முருகன் வரலாறு அப்படின்ட்டு ஒரு சின்ன புத்தகம் எழுதியிருக்கிறாருங்க. இதுல முருகனை பற்றி, தமிழ் முருகனை பற்றி, தமிழ் நிலத்தினுடைய முருகனை பற்றி அவருடைய வரலாறு, அந்த வரலாறு அந்த முடிவை மட்டும் நான் வாசிக்கிறேன். இந்த முருகனை பற்றிய பல விஷயங்கள்ல எது உண்மை, எது எது உண்மை, கேள்வி அது, பதில். முருகன் உண்மை, முருகன் தாய் கொற்றவை உண்மை, முருகன் குமரிமலையில் ஒரு மலையை ஆண்டவன் உண்மை, யானையின் மீதும் நாவாயின் மீதும் சென்று முருகன் போரிட்டது உண்மை, நடுகல் வழிபாட்டு மரபில் அவன் தமிழர்களால் வணங்கப்பட்டது உண்மை, குமரி ஆழிப்பேரலையில் பெருந்தொகை மூதாதையர்களை இழந்தோம் என்பது உண்மை, அவர்களே தென்புலத்தார் என்பது உண்மை, அவர்களின் நினைவுகளோடு தென்புலத்திலிருந்து இடம் பெயர்ந்தோரே நாம் என்பது உண்மை, இடம்பெயர்ந்த நாம் எங்கே மலை பார்த்தாலும் அங்கே முருகனை பார்த்தல் உண்மை, முருகன் உலகத் தமிழ் இனத்தில் பெரிய கடவுள், உண்மை உண்மை உண்மை. இந்த நூல் தமிழ் முருகன் வரலாறு, பாவலர் அறிவுமதி எழுதிய இந்த நூலுங்க. இதை வாசிங்க. அதாவது முருகனை பற்றி நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பேச்சுகள் பல கதைகள் இருக்கு, பல புராணங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தி அதனுடைய சாராம்சத்தை பிழிஞ்சு எடுத்து இந்த ஒரு சிறு நூலா பாவலர் அறிவுமதி எழுதியிருக்கிறாரு. இதுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கிறவர் வந்து ஐயா நல்லக்கண்ணு. அதனால இந்த நூலில் முருகனை பற்றி வரலாற்று பூர்வமான ஆதாரபூர்வமான தரவுகள் இதுல இருக்கு. இதை நீங்க வாசிங்க.
இப்படிதான் அப்பப்போ நம்ம வந்து இதை பற்றி அறிவுபூர்வமான சில விஷயங்களை சொல்கிறோம். நம்ம காணொலியை பார்க்குறவங்க தயவுசெய்து இந்த மாதிரி நூல்களை வாங்கி படிங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த மாதிரியான நூல்களைவாவது நம்ம படிக்கணும். ஏன்னா இதெல்லாமே தமிழ் சமூகம் மேம்படுவதற்கு, அடுத்த கட்டமாக நம்ம பண்பாட்டை நகர்த்தி செல்றதுக்கு, ரொம்ப சிறப்பாக வரப்போகிற இந்த தேர்தலில் அறிவார்ந்த விதத்தில் என்லைட்டன்டு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுப்பதற்கு இதெல்லாம் உதவியாக இருக்கும்.